கேது பெயர்ச்சிக்கும் குரு பெயர்ச்சிக்கும் பதினஞ்சு நாள் தான் வித்தியாசம். அதனால்தான் ரெண்டையும் சேர்த்து ஒரே நிகழ்ச்சியா கொடுக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி எங்கிருந்து எங்க போகுது, ராகு எங்க இருந்து எங்க போகுது, கேது எங்க இருந்து எங்க போகுது, குரு பெயர்ச்சியில குரு எங்க இருந்து எங்க போகுது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். ராகு மீனத்திலிருந்து ரிவர்ஸ்ல கும்பத்துக்கு வருது, கேது கன்னியிலிருந்து ரிவர்ஸ்ல சிம்மத்துக்கு போகுது. ராகுவும் கேதுவும் பின்னோக்கி நகரும். ஆன்டி கிளாக் வைஸ்ல பின்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் ராகுவும் கேதுவும். அதனால ராகு இப்ப இருக்கிற இடம் மீனம், மீனத்துக்கு பின்னால இருக்கிற வீடு கும்பம். மீனத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறது நாளைக்கு சாயந்தரம் நாலு பதினாறுக்கு. கேது கன்னியிலிருந்து பின்னால வந்து சிம்மத்துக்கு போகுது. சிம்மத்திற்கு கேது வருகிறது, கும்பத்திற்கு ராகு வருகிறது. இதுதான் ராகு கேது பெயர்ச்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். ஒரு ராசியை கடந்து செல்வதற்கு ராகு கேதுவிற்கு ஒன்றரை வருடங்கள் ஆகும். ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ், பதினெட்டு மாசம். அடுத்த ராகு கேது பெயர்ச்சி வர்றதுக்கு இன்னும் பதினெட்டு மாசம் இருக்கு. ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தரம் தான் ராகு கேது பெயர்ச்சி ஆகும். இந்த முறை மீனத்தில் இருக்கும் ராகு கும்பத்திற்கும் கன்னியில் இருக்கும் கேது சிம்மத்திற்கும் செல்கின்றன. குரு பெயர்ச்சி மே பதினொன்னு மத்தியானம் ஒரு மணி இருபது நிமிடத்திற்கு. குரு இப்பொழுது ரிஷபத்தில் இருக்கிறது, அடுத்ததாக மிதுனத்திற்கு செல்கிறது. மிதுனத்துக்கு போனாக்க மிதுன ராசியில ஒரு வருஷம் இருக்கணும். எந்த ராசிக்கு போனாலும் குரு ஒன் இயர் இருக்கும், முழுசா ஒரு வருஷம் இருக்கும். பனிரெண்டு மாதங்களும் இரண்டு வாரம் அல்லது மூணு வாரம் இருக்கும். ஆனால் இந்த முறை குரு மிதுனத்துக்கு போயிட்டு என்ன பண்ணாரு, நடுவுல அதிசார கதியிலே கடகத்திற்கு ரெண்டு மாசம் வந்துட்டு போகுது. அக்டோபர் மாசம் அதிசார கதியிலே அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போய் கடகத்தில் உச்சம் பெறுகிறது. அப்புறம் மறுபடியும் டிசம்பர் இருபத்தி ஒன்னு வக்கரகதியிலே மீண்டும் மிதுனத்திற்கு செல்கிறது. அப்ப குரு பெயர்ச்சி எங்க இருந்து எங்க போகுதுன்னா ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகுது. ஆனால் மிதுனத்தில் ஒரு வருடம் இல்லை, இடையில கொஞ்ச நாள் கடகத்துக்கு முன்னோக்கி செல்கிறது வேகமாக, ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் வாங்கல, அந்த மாதிரி முன்னோக்கி வேகமாக செல்கிறது. அதிசார கதின்னு பேர் அதுக்கு பேர். அதிசார கதியிலே புனர்பூசம் மூன்றாம் பாதத்திலிருந்து நாலாம் பாதத்திற்கு வந்துவிட்டு மீண்டும் மிதுனத்திற்கு பின்னோக்கி செல்கிறது குரு. அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லாம் வந்து குரு வந்து முன்னாலேயும் பின்னாலேயும் போயிட்டு வந்துட்டு இருக்கும். மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வரும், கடகத்துல இருந்து மறுபடியும் மிதுனத்துக்கு போகும். அந்த நேரத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். வர அக்டோபர் நவம்பர் டிசம்பர்லாம் வந்து நிறைய மாற்றங்களை குருவின் சாரம் நிறைய மாற்றங்களை செய்யும். குரு சஞ்சரிக்கும் இடம் தன் சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலே அதிசாரகதியிலே உச்ச வீட்டிற்கு சென்று கடகத்திற்கு சென்று விட்டு ஒரு சில மாதங்களுக்குள் மீண்டும் மிதுனத்திற்கு திரும்பி வக்கரகதியிலே வருகிறது. இது ஒரு சற்று குறிப்பிடத்தக்க முக்கியமான விஷயம். விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கும் ராகு நாலாம் இடத்திற்கு வருகிறது. பதினோராம் இடத்தில் இருக்கும் கேது பத்தாம் இடத்திற்கு செல்கிறது. ராகுவும் கேதுவும் பின்னோக்கி நகர்கின்ற கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகம் என்று சொல்வார்கள். அது எப்பவுமே பின்னோக்கித்தான் நகரும். ஆன்டி கிளாக் வைஸ்ல அப்பிரதட்சணமா போற கிரகங்கள் ராகுவும் கேதுவும்.